காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி நூற்று பதினைந்து. ராமானுஜர் ஒற்றுமை. ஆச்சாரியாளுக்கு ஓரளவு ஒற்றுமையாகவே ராமானுஜருக்கும் இருக்கிறது. சாதாரணமாக நம்முடைய ஆச்சாரியாளின் வழிக்கு வித்தியாசமாகவே ராமானுஜாச்சாரியார் எதிலும் பண்ணுவார். பார்க்க போனால் அத்வைதத்துக்கு அவருடைய விசிஷ்டாத்வைதத்தை விட துவைதம்தான் நேர் எதிரானது. ஆனாலும் வழிமுறைகளில் மத்வாச்சாரியாரை விட ராமானுஜர்தான் ஒரே வித்தியாசமாக பண்ணியது. பிரம்மச்சரியத்திலிருந்தே சந்நியாசத்துக்கு போவது, சிகையை எடுத்து விடுவது, பூணூலை நீக்கி விடுவது என்றெல்லாம் ஆச்சாரியாள் போலவேதான் மத்வரும் தம்முடைய சம்பிரதாயத்தில் வைத்தார். ஆனால் ராமானுஜரின் வழியிலோ சந்நியாசிகளுக்கு சிகையும் யக்ஞோபவீதமும் உண்டு. கிருஹஸ்தாசிரமிகள் சந்நியாசியாகிறார்கள். நமக்கு, அதாவது நம்முடைய சங்கர மரபு துறவிகளுக்கு ஏக தண்டம் என்றால் அவர்கள் திரிதண்டி சந்நியாசிகள் என்பதாக மூன்று தண்டங்களை ஒன்றாக கட்டி வைத்து கொண்டிருக்கிறார்கள். பரமஹம்சத்திற்கு, அதாவது பரமஹம்ச சந்நியாச நிலைக்கு சொன்ன விதிகளின்படி நம் சம்பிரதாயத்தில்தான் இருக்கிறது என்று நாம் அநேக சாஸ்திரங்களை காட்டினால் அவர்கள் தாங்களும் பரமஹம்சர்கள்தான், தாங்கள் அப்படி இருப்பதற்கும் சாஸ்திர ஆதாரம் இருக்கிறது என்கிறார்கள். ஆக ஆச்சாரியாள் வழிக்கு எல்லாம் வித்தியாசமாக அவர்கள் செய்கிறார்கள். ஆச்சாரியாள் மத்வர் இரண்டு பேரும் மடங்கள் ஸ்தாபித்தார்கள். ராமானுஜர் ஸ்தாபிக்கவில்லை. எழுபத்து நாலு சிம்மாசனாதிபதிகள் என்று வைஷ்ணவர்களிடையில் இருப்பது சந்நியாசிகளின் தலைமையில் மடஸ்தாபனம் பண்ணியது போல் அல்ல. அது கிருகஸ்த பரம்பரைகளின் வழியே ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை வளர்ப்பதற்கான ஏற்பாடு. ஆச்சாரிய சம்பிரதாய சந்நியாசிகள் தசநாமிகள் என்ற பத்து விதமான சந்நியாச வகைகளில் ஒன்றைச் சேர்ந்தவர்களாகவே இருப்பார்கள். மத்வாச்சாரியாரும் தசநாமிகளில் தீர்த்தர் என்ற பிரிவில் ஆசிரமம் வாங்கி கொண்டவர்தான். துறவு தீட்சை பெற்றவர் என்கிறேன். ஆனந்த தீர்த்தர் என்பதே அவருடைய சந்நியாச பேர். கிருஷ்ண சைத்தன்யரும் அப்படித்தான். கேசவ பாரதி, ஈஸ்வரபுரி என்பவர்களிடம் அவர் தீட்சை வாங்கி கொண்டதாக சொல்கிறார்கள். பாரதி, புரி என்ற இரண்டும் தசநாமிகளில் வருவதுதான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூட ஒரு புரி சந்நியாசியிடம் இருந்துதான் ஆசிரமம் வாங்கி கொண்டவர். ஆனால் ராமானுஜர் மட்டும் தசநாமி பிரிவின் கீழ் சந்நியாசியாகவில்லை. ஆரம்ப காலத்தில் அவர் ஆத்ம சாஸ்திரம் படிக்க யாதவ பிரகாசர் என்ற அத்வைத்தியிடமே போனார். ஆனால் குருவின் சித்தாந்தத்தை அவரால் ஒப்புக்கொள்ள முடியவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் அது அவர் ஆசிரமம் வாங்கிக் கொள்வதற்கு முற்காலத்தில்தான். அத்வைத புஸ்தகங்களை பார்த்தால் யாதவ பிரகாசர் என்று எவரை பற்றியும் தெரியவில்லை. ஆச்சாரியாளின் சித்தாந்தத்தை ஆக்ஷேபித்து அதற்கும், அதாவது அத்வைதத்திற்கும் பிற்பாடு ராமானுஜாச்சாரியார் ஸ்தாபித்த விசிஷ்டாத்வைதத்திற்கும் நடுவாந்திரமாக பேதாபேதம் என்ற சித்தாந்தத்தை பாஸ்கராச்சாரியார் என்கிறவர் ஸ்தாபித்திருந்தார். அவருடைய கொள்கைகளையே பெரும்பாலும் அனுசரித்தவராகத்தான் யாதவ பிரகாசர் என்று ஒருத்தர் இருந்ததாக தெரிகிறது. ஆச்சாரியால் சித்தாந்தத்தை கண்டனம் பண்ணி பிற்காலத்தில் ஏற்பட்ட ராமானுஜ சித்தாந்தத்துக்கு கிட்டே கிட்டே வருகிற ஒரு சித்தாந்தம் அவருடையது என்று தோன்றுகிறது. அவர் செய்ததாக தெரிய வரும் பிரம்மசூத்திர பாஷ்யம் இப்போது நமக்கு கிடைக்கவில்லை. பிரத்தியார் கோட் செய்வதிலிருந்தே அவருடைய கொள்கையை பற்றி அனுமானிக்க முடிகிறது. ஆச்சாரியால் வர்ணாசிரம தர்மங்களை வலியுறுத்தி நிலைநாட்டினார். ராமானுஜாச்சாரியார் அவற்றை அவ்வப்போது இளக்கி கொடுத்ததாக ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரை கதைகளில் நிறைய பார்க்கிறோம். ராமானுஜ பாஷ்யங்களை பார்க்கும்போது அவரும் வர்ணாசிரம தர்மானுஷ்டானத்தை தான் வலுவாக ஆதரித்தார் என்று தெரிகிறது. ஆனாலும் அவருடைய சம்பிரதாயஸ்தர்கள் இப்படி பல கதைகள் சொல்கிறதையும் கொஞ்சம் கவனிக்கத்தான் வேண்டியிருக்கிறது. மத்வாச்சாரியார் நம்முடைய ஆச்சாரியாளைப் போலவே தீவிரமாக வர்ணாசிரமங்களை விதித்தவர். ஆச்சாரியாளின் வழிக்கெல்லாம் முழுக்க வித்தியாசமாக ராமானுஜர் பண்ணியது ஏன், மத்வர் ஏன் அவ்வளவு வித்தியாசமாக போகவில்லை என்று கேட்டால் ஒரு காரணம் தோன்றுகிறது. ஆச்சாரியாளுக்கு அடுத்தாற்போல் வந்தவர் ராமானுஜர்தான். அவருக்கு அப்புறம்தான் மத்வாச்சாரியார் வந்தார். ஒவ்வொருவரும் தமக்கு முந்தி வந்தவருக்கு மாறாக சித்தாந்தம் பண்ணினார்கள். சித்தாந்தத்தில் மட்டும் வித்தியாசம் என்று இல்லாமல் மற்ற நடைமுறைகளிலும் வித்தியாசமாக போனால்தான் புதுசாக வந்தவர்களை லோகத்திற்கு ஸ்வச்சமாக தனிப்படுத்தி காட்ட முடியும். புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்தால் புது கொள்கை மட்டும் இல்லாமல் கட்சிக்கு புதுசாக ஒரு கொடி, சிம்பல், டிரெஸ் என்று ஏற்படுத்துகிறார்கள் அல்லவா? அப்படி. அதனால் சங்கரரை அடுத்து வந்த ராமானுஜர் சங்கரர் பின்பற்றிய நடைமுறைக்கெல்லாம் வித்தியாசமாக பண்ணினார் போலிருக்கிறது. இப்படியே ராமானுஜரை அடுத்து வந்த மத்வர் ராமானுஜருக்கு வித்தியாசமாக பண்ண நினைத்திருக்கலாம். அப்படி பண்ணும்போது இரண்டு நெகட்டிவ் சேர்ந்தால் பாசிட்டிவ் ஆகிவிடும் என்பது போல மத்வர் மாற்றி பண்ணியது சங்கரரின் வழிக்கே திரும்பிவிட்டது என்று வைத்துக் கொள்ளலாம். சங்கர ராமானுஜர்கள் பெயர் விஷயமாக ஒரு ஒற்றுமையை சொல்ல ஆரம்பித்து வேற்றுமைகளை சொல்லிக் கொண்டு போய்விட்டேன். அந்த ஒற்றுமை என்ன? ராமானுஜருடைய பூர்வாசிரம பேர் லக்ஷ்மணர் என்பது. இளையாழ்வார் என்று தமிழில் சொல்வார்கள். ராமருக்கு இளையவர் லக்ஷ்மணர். ராமரின் உடன் பிறந்தவர். அனுஜன் என்றால் உடன் பிறந்தவன். ஆகவே ராமானுஜர் என்றாலும் லக்ஷ்மணர் என்றாலும் ஒன்றுதான். சங்கரரைப் போல பூர்வாசிரம பேர் அப்படியே துரியாசிரமத்தில் தொடராவிட்டாலும் அந்த பேரின் அர்த்தத்திலேயே ராமானுஜர் என்ற சந்நியாச நாமமும் இருக்கிறது. அதுதான் ஒற்றுமை. லக்ஷ்மணர் பூர்வத்தில் யார்? ஆதிசேஷனாக இருந்தவர். ராமானுஜாச்சாரியாரை ஆதிசேஷ அவதாரம் என்று சொல்கிறார்கள். நாம் ஆச்சாரியாளை சிவ அவதாரம் என்கிறோம். வைஷ்ணவர்கள் தங்களுடைய ஆச்சாரியரை விஷ்ணு அவதாரம் என்று சொல்லவில்லை, சேஷாவதாரம் என்கிறார்கள். மாத்வர்களும் மத்வரை விஷ்ணு அவதாரமாக சொல்வதில்லை, வாயுவின் அவதாரம் என்று சொல்கிறார்கள். திரும்ப திரும்ப அவதாரங்கள் பண்ணுவதே விஷ்ணுவின் தொழிலாகத்தான் இருந்தும் இப்படி இருக்கிறது. சங்கர ராமானுஜர்களுக்கு இன்னொரு ஒற்றுமை, இரண்டு பேருக்கும் ஒரு உறவு தோன்றுகிறது. ஆச்சாரியாளின் குருவான கோவிந்த பகவத்பாதர் பதஞ்சலியின் அவதாரம் என்றால் அந்த பதஞ்சலியோ ஆதிசேஷ அவதாரம். அதே ஆதிசேஷனின் அவதாரமாகத்தான் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ராமானுஜரை சொல்கிறார்கள். நம்முடைய பகவத்பாதாளுக்கும் ராமானுஜாச்சாரியாருக்கும் இன்னொரு பெரிய ஒற்றுமை, இரண்டு பேருடைய ஜெயந்தியும் ஒரே நாளில் வருவது. நாம் ஜன்ம திதியான பஞ்சமியை வைத்து ஜெயந்தி கொண்டாடுகிறோம். அவர்கள் ராமானுஜரின் ஜன்ம நட்சத்திரமான திருவாதிரையை வைத்து கொண்டாடுகிறார்கள். அப்படியும் அநேகமாக இரண்டு பேர் ஜெயந்தியும் ஒரே நாளில்தான் வருகிறதை பார்க்கிறோம். ராமானுஜர் என்பது அவருடைய பூர்வாசிரம பேருக்கே அர்த்தம் என்று சொல்ல வந்தேன். மத்வரின் பூர்வாசிரம பேர் வாசுதேவன். அப்புறம் ஆனந்த தீர்த்தரானார். பூர்ண பிரக்ஞர் என்றும் சந்நியாசியான பின் அவருக்கு ஒரு பேர் உண்டு. லோகத்துக்கு பிரசித்தமான பேரோ மத்வர் என்பது. வாசுதேவன் என்ற பெயருக்கும் அவருடைய சந்நியாச பெயர்களுக்கும் சம்பந்தமில்லை. கௌராங்கர் என்று பூர்வாசிரம பெயர் பெற்றிருந்தவர் அப்புறம் கிருஷ்ண சைத்தன்யர் ஆனார். அந்த இரண்டு பெயர்களுக்கும் சம்பந்தமில்லை. கௌராங்கருக்கு கிருஷ்ணர் நேரெதிர். கௌராங்கர் என்றால் வெள் வெள் என்று இருப்பவர், கிருஷ்ணர் என்றால் கருப்பர், கருப்பண்ணசாமி. இதிலேதான் சங்கரருக்கு ஓரளவு ஒற்றுமையாக ராமானுஜருக்கு பூர்வாசிரம துரியாசிரம பெயர்களின் அர்த்தங்கள் ஒன்றாகவே இருக்கின்றன. ஆச்சாரியால் ஒருவருக்கே இரண்டும் வார்த்தையிலும் ஒன்றாகவே இருப்பது. ஆக நம் குரு பரம்பரையில் ஆச்சாரியால் வரை வந்தவர்களில் கோவிந்த பகவத்பாதர் ஒருவருக்குத்தான் திருத்தமாக வித்தியாசம் பண்ணி பூர்வாசிரமத்தில் ஒரு பேர், சந்நியாசம் வாங்கி கொண்ட பிறகு இன்னொரு பேர் என்று இருந்திருக்கிறது. ஆச்சாரியாளுக்கு அப்புறம் அவருடைய நேர் சிஷ்யர்களிலிருந்து ஆரம்பித்து சந்நியாசிகளுக்கு நிச்சயமாக வேறே பெயர்தான் என்று வைக்கப்பட்டு வந்திருக்கிறது.